மக்களினுடைய கண்ணீர்லையும் அவங்க கவலை தோய்ந்த நியாயத்தை அதிகாரத்தில் உங்களுக்கு தெரியும் மனச்சான்று பல பேருக்கு பல நீதிமன்றங்களே நீர்நிலையில தான் கட்டப்படும் குறிப்பா மதுரை உயர் நீதிமன்றம் கிளை திருவள்ளூர் நீதிமன்றம் பல இடங்கள் பல அரசு குடியிருப்பு பல்வர் கோட்டமே இதெல்லாம் ஆக்கிரமிப்பு இடின்னு கடற்கரையில நான் சமாதிக்கு அதையாறு அத ஆக்கிரமிப்பா இல்லையா யாராவது சொல்லுவாங்க ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு ஏக்கரை ஆக்கிரமிச்சிருக்கீங்களே கடற்கரை கடற்கரை எப்படி கல்லறையாச்சு யாருங்க யாருமே கேக்கல உலகத்தின் தலை சிறந்த இரண்டாவது புகழ் பெற்ற கடற்கரை ஆஸ்திரேலியாவுக்கு பிறகு சென்னை மெரினா கடற்கரை அது எப்படி சில பேருக்கு கல்லறையாச்சு அதை யாரும் கேட்கல பல அரச குடியிருப்புகளை நீர்நிலை ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருக்கு காலனி மாதிரி பல இடங்கள் என்ன வாங்க காற்று பெரும் முதலாளிகள் காசா கிரான் மாதிரி முதலாளிகள் பல கல்லூரிகள் பல பல்கலைக்கழகங்கள் எல்லாம் இதுதான் கட்டியிருக்கு அங்கெல்லாம் தொடல ஒரு ஏழை எளிய மக்கள்னா அவங்கள அவங்களுக்கு குரல் இல்லை அதிகார வலிமை இல்லை அரசியல் இல்லை அதிகார ஆதரவு இல்லைன்னு கை வச்சு தூக்கி எடுத்து போட்டு இதுதான் எங்க மூதாதை அல்லல் பற்று ஆற்றாது அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை கேய்க்கும் படைங்குறான் உலகத்திலேயே வலிமையான கூர்மையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீர் தான் ஆளு கண்ணீர் தான் உலகத்திலே கூர்மையான ஆயுதம் காட்டுது அதுவும் ஏழை எளிய மக்கள் குறிப்பாக பெண் பெண்கள் கதறிய வடிக்கிற அந்த கண்ணீர் தான் மிக கூர்மையான ஆயுதம் இந்த கவனத்துல வச்சுக்கிட்டா ஆட்சியளர்கள் செய்ய சும்மா வாக்கு வாங்கும்போது ஒண்ணு பேசி வாங்குறது அப்போ எல்லாம் ஆக்கிரமிப்பு ஒரு அடிப்படை அப்ப உள்ள அதிகாரிகள் கவர் பண்ணிட்டாங்கன்றாங்க நீங்க பட்டா கொடுத்திருக்கீங்க குடிமனை உரிமை கொடுத்திருக்கீங்க பிறகு ஏன் இடிக்க வரீங்கன்னா அன்னைக்கு இருந்து அதிகாரி தப்பு அரசு தப்பு மக்கள் தப்புட்டாங்கன்னு இடிக்கிறீங்க அரசாங்கம் தப்பு நிறுத்தி அதை என்ன பண்ணலாம் நீதிமன்றம் சொல்லிடுச்சுங்கிறீங்க நீதிமன்றம் தான் சொல்லிச்சு எங்கள் காவில்ல தண்ணி குடிக்க சொல்லி நீதிமன்றம் தான் சொல்லுது முல்லை பெரியாற்று நதிநீர் அணை அந்த அணை வந்து உரிமையா உறுதியா இருக்கு இடிக்க வேணாங்க நீதிமன்றம் சொல்லுது நீட்டை எழுதுங்க கேட்டுட்டு இருந்துட்டீங்களா இல்ல நீட்டை நாங்க நீக்குவோம் அது ஏன் சொல்றீங்க இல்ல நீதிமன்றம் சொல்லிடுச்சு ஒன்னும் செய்ய முடியாது அப்படி சொல்ல நீங்க அப்படி சொல்ல கொடுமை இதெல்லாம் இந்த இடத்த என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் இல்ல பூங்கா அமைக்க போறோம் நடைபயிற்சி போறதுக்கு வந்து இந்த பிரச்சனை இந்த ஒரு இடம் தானா கூவம்ங்கிறது நதியா சாக்கடை காவாயா பூவம்ங்கிறது நன்னீர் ஓடுகிற நதியா அல்லது சாக்கடை கழிவு நீர் ஓடுற காவாயா அது நன்னீர் ஓடுற நதியா கழிவு நீர் ஓடுற சாக்கடையா அந்த காவாயா மாத்தின மகத்தான பெருமக்கள் யார் எந்த இடமே நீங்க என்னோட என்னுடைய வாகனத்துல பயணிக்கிறீங்களா எந்தெந்த இடங்கள் ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு இதே ஆறு இதே ஆறு எந்தெந்த இடங்கள் ஆக்கிரமிச்சு யாரா கட்டிட்டு நான் காட்ட்கூட வர்றீங்களா அதெல்லாம் ஏன் சொல்ல ஏன் தொடரு ஏன்னா அவனுக்கு அரசியல் வலிமை அதிகார ஆதரவு அதனால தொடமாட்டேங்கிற இவன் எளிய மக்கள் வெறும் அதுல சந்தேகம் இல்லையே நீங்க பல இடங்கள்ல அங்க போது நான் போய் போராடினேன் அது ஒரு முதலாளி அவர் கட்டி இருக்கிற குடியிருப்பு முகப்ப தான் இடிச்சாங்க இங்கேயே காசா மாதிரி பெரிய பெரிய முதலாளிகள் கட்டி இருக்கிறதுக்கு இது தொல்லையா இருக்குது அதான் இடிக்கிறாங்க அவ்வளவு நதிநீர்களை நீர்நிலைகளை பாதுகாக்கிற பெருமக்கள் யாராவது ஏ நீ அவ்வளவு பெரிய பெரிய அப்பாட்டக்கர் நீ பெரிய நீர்நிலையை பாதுகாக்கிற வெங்காயம் எதுக்கே முன்ன இயற்கையின் அரும்பெரும் கொடை பள்ளிக்கரணை ஏரி கடல் நீர்மட்ட அளவுக்கு உலகத்துல எந்த இடத்துல அப்படி அமையாது அப்படி ஒரு சதுப்பு நிலை ஏறி உலகில் பல்வேறு நாடுகள் இருந்து பறவைகள் பறந்து வந்து தங்கி முட்டையிட்டு குஞ்சு புரிச்சு பறந்து போன ஒரு வாழ்விடத்தை பள்ளிக்கர்ணியை குப்பை மேடாக்குன யாரு எந்த கொம்பாதி கொம்பனும் சரி செய்ய முடியாது நீ அந்த பள்ளிக்கு ஏரியை குப்பையை கொட்டி ஆக்கிரமிச்சது யார் யாருக்க பதில் இருக்கு இது ஆக்கிரமிப்பு பேசுற பெருமக்கள் இந்த நீதிமன்றம் அதுக்கு ஒரு உத்தரவு தருமா தருமா எப்படி இந்த நீர்நிலையை எப்படி நீ ஆதரிச்ச அந்த ஏரியை நீ எப்படி மூண எப்படி மூண குப்பைய போட்டு மூடி தெளித்த நீங்க நீர்நிலையை பத்தி பேசிட்டு பாதுகாக்கிற பெருமக்கள் நீங்க நீர்நிலையை நாங்க அப்படி பாதுகாக்கிறோம் அப்படின்னு ஏய் வள்ளுவர் கோட்டம் எதுல கட்டிடு நீரின்றி அமையாத உலகன்னு பாடினவன் கோட்டம் எதுல கட்டிடு அந்த பகுதிக்கு பேர் லேக் ஏரியா லேக் எங்க லேக் எங்கன்னு அங்கிட்டு போறியாம்பா ஏரியா ஏரிய தூத்து குடியிருப்ப கட்டிட்டு பேரு லேக் ஏரியா ஏரி பகுதின்னு வச்சுட்டு செஞ்ச பெருமக்கள் யாரு அதுக்கு ஒரு உத்தரவை வாங்கி இடிச்சிருமா இங்க வாழ்ற எல்லாரையும் வெட்டிடுமா நேர்மையான ஆட்சியாளன் ஒரு நீதிமான் இதுவரை செய்த தவறு சரி அது அரசு தவறு அன்னைக்கு இருந்த அதிகாரி ஆக்கிரமிக்கும் போது இருந்துட்டு அன்னைக்கு இருந்த அதிகாரம் அன்னைக்கு இருந்த கவுன்சிலர் அன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் அன்னைக்கு இருந்த வட்டாட்சியர் மாவட்ட ஆட்சியர் அன்னைக்கு இருந்த அமைச்சர் இனிமேல் இனிமேல் இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும் அதுக்கு ஆக்கிரமிக்கு ஆக்கிரமிக்க விடக்கூடாது அப்படிதான் நீ நடவடிக்கை எடுக்க அதை விட்டுட்டு அறுபது வருஷம் வாழ்ந்தவனை இடிச்சு வெளில போட இனிமே இங்கே ஆக்கிரமிக்க மாட்டீங்க ஆக்கிரமிப்பு தடுத்துடுவீங்க நான் ஒரு பட்டியல் வெளியிடறேன் எத்தனை பல்கலைக்கழகங்கள் எத்தனை கல்லூரிகள் நீர்நிலையில் ஆக்கிரமிச்சு விரிவாக்கம் இது குரல் இல்ல அவனுக்கு நாதி இல்ல வெவ்வேறு வாக்காளன் ஆயிட்டான் அவனுடைய கண்ணீருக்கோ கவலைக்கோ கதறுக்கோ இங்க மதிப்பு இல்ல அது கேட்கறதுக்கு காதுகளும் இல்ல பாக்குறதுக்கு கண்களும் அது ஒண்ணு பேசி என்ன ஆமா இதுக்கு முன்னாடி வந்து போராடி தடுத்து இவ்வளவு நாள் நீட்டிச்சு வச்சோம் இப்ப திடீர்னு அதான் திடீர்னு நான் வந்து எங்க அப்பாவோட நினைவுக்கு போயிட்டேன் அப்புறம் மே பதினெட்டு கூட்டம் வந்த அதுலயே நான் வந்து ஒரு வாரம் வெளியூர்ல பயணம் பண்ணிட்டேன் அது சென்னையில இருந்தா இங்க வந்து படுத்திருப்பேன் சென்னையில இருந்திருந்தா இங்கே வந்து இடி பாப்பம் கதறல் தான் அவங்க ஒரு அம்மா சொல்றாங்க அறுபது வருஷமா இருக்கா மூணு தலைமுறை என் பிள்ளைக்கு போன மாசம் கல்யாணம் பண்ணி கற்பமா எடுத்துட்டு போய் நாங்க பத்து பேர் இருக்க வீட்டுக்கு பத்து பேருக்கு வாடகை கொடுப்போம் சின்ன சின்ன வீடு ஒரு லட்சம் பத்தாயிரம் வாடகை இருக்கிறாங்க நாங்க எங்க போய் குடுக்கறதுன்ற நாங்க சிறுக சிறு குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து இந்த இடத்துல ஒரு வீடை கட்டிட்டோம் இப்ப இது இடிச்சுட்டா இதே மாதிரி ஐம்பது அறுபது லட்சம் போட்டு வேற இடத்துல வீடு கட்டுறதுக்கு காசு இல்லை பத்து பேர் இருக்கிற வீட பத்து பேர் இருக்கிற ஒரு குடும்பத்துல இத்தினுந்து ஒரு இடத்துல போய் படுத்துக்கன்னு சொன்னாங்க சிறைய விட கொடுமையா இருக்காது அவங்க கதறலை எந்த மொழியில நான் மொழிபெயர்த்தோம் சொல்றது சொல்லுங்க கண்ணீருக்கு ஏது மொழி இது ஒன்னும் இந்த கொடுமையை ஒழிக்கும் அது வந்து அவங்களுக்கு அத பத்தி என்ன பிரச்சனை இருக்கு ஈடி ரைட்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு டெல்லி போக அத பார்க்க பேச அதுக்குதான் நேரம் இருக்கு இதுக்கா நேரம் இருக்கு நீர்நிலையை பாதுகாக்கணும்னு பேசுற பெருமக்கள் அறிவார்ந்த சான்றோர்கள் மண்ணை மக்களை சுற்றுச்சூழல் எல்லாம் நேசிக்கிற பெருமக்கள் இயற்கையின் ஆர்வலர்கள் நீங்க எல்லாம் கவனிங்க ஆட்சி மணல் உருவாக நூறு ஆண்டு ஆகும்ங்கிறது அறிவியல் புவியியல் எல்லாம் சொல்லுது இயற்கை எல்லாமே அதான் சொல்லுது முப்பது அடி நாற்பது அடி மண் வெட்டிக்கிட்டாள்னதே குற்றம்னு சொன்ன நாடு இரும்பு கை கொண்டு முப்பது அடி நாற்பது அடி அள்ளி தனியா கொல வெற்றா ஏறி வெட்டானா ஆத்துக்குள்ள வெட்டின பெருமக்கள் இவங்கதான் ஒரு மண்ணு கூட எல்லாம் அள்ளி திண்டு முப்பத்தி ரெண்டு ஆறையும் கொலை செஞ்சது இந்த பெருமக்கள் தான் அதெல்லாம் நீர்நிலையை பராமரிக்கிறவர்கள என்னோட வாங்க வைகை என் ஊர்ல தான் ஓடுது அந்த ஓடுகால்னு ஒரு வாய்க்கா போடும் இழுத்து இழுத்துல கார் ரூபா கொடுத்து குளிச்சுட்டு போவோம் நாங்கள்லாம் எங்க ஆற்றுல மண் இல்ல கருவ மண்டி கிடக்குது எல்லா அந்த நகரங்களையும் கழிவு நீரும் போடுற காவாயா மாறிடுச்சு வைகை இன்னைக்கு தாமிரபரணி கூப்பிடுறது சாய கழிவு எல்லாம் ஆலை கழிவு ஒரு கழிவு ஏரியா ஒரு காவாயா மாறிடுச்சு இதெல்லாம் நீர்நிலையை பராமரிப்புல வருதா மலைகளை எல்லாம் கல்குவாரியா வெட்டி ஏத்திட்டு போறீல மலையிலன்னா மழை பெற முடியாது மழை இல்லாத நிலம் பாலைவனம் ஆயிரும் தெரியாத நீங்க நீர்நிலையை பத்தி பேசுறீங்க ஆறு எங்கிருந்து வருது ஆற பிரசவிக்கிற தாய் அது பூமி தாயின் மலை மார்பில் இருந்து அருவி வருது அருவிதான் ஆற உருவாக்குது ஆற பத்தி பேசுற மலையை நோக்கி கல்குவாரி ஆக்கிட்டு நீ பூமி தாயின் மலை மார்பை அறுத்து காசாக்குற நீ நீர்நிலையை பராமரிக்கிறது பத்தி பேசுறீங்க நீங்க குவாரி ஓனர்ஸ் கிரஸ்டர் வச்சிருக்கிறாரு ஐநூறு டிப்பர் ஓடுது நீங்க எல்லாம் இந்த நாட்டில் பெரும் முதலாளிகள் செல்வந்தர்கள் சமூக செல்வாக்கு பெற்ற மாமனிதர்கள் நீரை பத்தி பேச உங்களுக்கு என்ன இருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது டிஎம்சி மழை மில்லி மீட்டர் மழை பெய்து நாலாயிரம் டிஎம்சி நாலாயிரம் டிஎம்சி எங்க அந்த நீர் நூத்தி ஐம்பது டிஎம்சிக்கு கர்நாடகாவில் மண்டிட்டு கட்டி நிக்க வேண்டியது கையேந்தி நிக்க வேண்டியது இருக்கு ஒரு சொட்டு தண்ணீர் தேங்க வழி இல்லாம கொண்டு அடுத்த நொடி கடல்ல விட்டுட்டு கடல் நீரை கடல் நீரை சுத்திகரிக்க ஐம்பதாயிரம் கோடி ஐம்பதனாயிரம் கோடிக்கு கணக்கு இல்லாத ஏரி குளங்களை வெட்டி இருந்தா எவ்வளவு நீர் தேக்க உருவாக்க கோடிக்கு ஆட்சி செய்யற லட்சணம் நான் நீர்நிலையை பாது மக்கள் இந்த வீடு கட்டி வாழ்ற இந்த இடத்துல அனங்காபுத்தூர்ல எடுத்து எடுத்துட்டு அப்படியே நீர்நிலையை பாதுகாக்கிற பாதுகாவலர்னு பட்டம் வாங்கிட்டு போறேன் தீர்வு அதிகாரம் அரக்க குணமும் இரக்கமற்ற மனமும் கொண்டதுங்கிறான் அதிகாரத்துக்கு எப்போது கண் இருக்கு அதுல கண்ணீர் இல்ல அதுகள் காதுகளே கிடையாதுங்கிறான் அதிகாரத்தில் இருக்கிறவனுக்கு காதே கிடையாதுரா கண் இருக்குடா அது பார்க்கும் ஆனால் கண்ணீர் வராதுராங்கிறான் அது நீண்ட கால்களும் அகல வாயும் தாண்டா இருக்குது அந்த நீண்ட கால்களை வச்சு போராடுகிற அந்த மக்களை மிதிச்சு நசுக்கும் அகல வாயை வச்சு பேசி நியாயப்படுத்தும் இதுதான் அதிகாரம் இந்த கொடுமையான இந்த அதிகாரங்களை ஒழிக்காது என் மக்களுக்கு நிம்மதியான வாழ்வும் கிடையாது ஒண்ணும் கிடையாது இடம் ஒதுக்கல அவர் சொறார் இந்த பகுதியில அப்படி ஒதுக்குற அளவுக்கு அவங்க கேட்கிற ஒவ்வொரு சென்று இடம் இல்லைன்ற ஆனா நாங்க ஒரு குடியிருப்பு மாமல்ல அந்த மலைமலை நகர்ல மறைமலை நகர்ல தைலாபுரம்ங்கிற ஒரு பகுதியில கொடுத்துட்டோம் அது தென்னரசன் எங்கால் சொல்றாரு அது இன்னொரு இது இருக்கும் ரெண்டு பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் கால் நீட்டி படுக்கிறதே கடினம் அதுல பத்து பேர் பன்னெண்டு பேர் இருக்கிற குடும்பங்கள் எப்படி போய் வாழ முடியும் அது இதயம் இருக்கிறவர்கள் மனச்சான்று இருக்கிறவர்கள் ஆட்சியில தான் அதை யோசிப்பாங்க மக்களை பத்திரமா வாழ்விடும் பெருந்தலைவர் காமராஜர் வகை அணையை கட்டும் இருபது கிராமத்தை காலி பண்றாங்க அது நம்ம ஐயா கவி பேரரசு முத்தமிழ் பேரறிஞர் வீடும் அந்த இருந்த இடங்களும் காலியாச்சு மாற்று இடம் கொடுத்துட்டு அப்புறம்தான் அதை செஞ்சேன் ஆனா அவன் தலைவன் அவன் ஆட்சியாளன் அதனால நடக்கு இங்க அப்படி இல்லையே இங்க அப்படி இல்லையே

அண்ணன் சொல்றது அந்த நீர்நிலை அந்த நதி அந்த ஆறு ஓடுற அந்த தண்ணி ஓடுற கரையில இப்படி வீட கட்டிட்டாங்க மொத்தமா இதை ஆக்கிரமிப்பு இது குடிமனை பட்டா குடி உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு இது குடிமனை உரிமை கொடுக்கப்படல பக்கத்து வீடு இத இடித்து இத வைக்கிறது இது எப்படி ஆக்கிரமிப்பு அப்புறப்படுத்துறதா வருது எப்படி வருது அப்ப இங்க இப்ப இது பட்டா வழங்கப்படாத குற்றமா இல்ல இதுக்கு பட்டா வழங்கினது குற்றமா அப்ப இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு சர்வே நம்பர் சர்வே நம்பர் நதி நதி நீர் ஓடில அவங்க சொல்றாங்களா அந்த நீர் ஓடுற அந்த காவாய் அந்த வாய்க்கால் அந்த நதி அந்த அதுல இந்த சர்வே இது ஆக்கிரமிப்பா இல்லையா இந்த சர்வே ஆக்கிரமிப்பு இல்ல இந்த சர்வே என் ஆக்கிரமிப்பு அப்படி வருதா ஆட்சியாளர்கள் நீ அதிகாரிங்கிறவர் யாரு கீழ வேலை செய்யற இப்ப காவல்துறை இப்ப கடுமையா நடக்குது யாரோட உத்தரவுல நடக்குது காவல்துறை யாரு கீழ இருக்கு அதையே நீங்க அன்னை சத்தமா பேசுற நீங்க சத்தமா சொல்ல மாட்டீங்க முதல்வர் இப்ப எங்க இருக்காரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இப்ப அண்டர் கண்ட்ரோல் இருக்காரு சில சொல்றது தாங்க முடியாத வலியும் வேதனையும் என்ன சொல்லு சிரிச்சு ஆத்திக்க வேண்டியதா அந்த நிதி ஆய் மொத்த நிதி இங்க இருக்கிறதுனால அதனால அதை தவிர்க்க முடியாம போக போயிடுச்சு தேவைன்னா ஐயா துறைமுருகன் போறாரு தேவைன்னா நம்ம தம்பி செந்தில் பாலாஜி போறாங்க தேவைன்னா ஐயா போயிருக்காருதான் இப்ப நீங்க இடி ரைட் இடி ரைடு இடி ரைடு நீங்க எல்லாம் நம்ம ஒரு பேசி ஒரு முடிவு இந்த சோதனை இன்கம் டாக்ஸ் வருமான வரி சோதனை இந்த அமலாக்கத்துறை சோதனை உள்ள போறது நமக்கு தெரியுது ஆனா உள்ள வெளியில போறது எப்ப அந்த சோதனை முடிஞ்சதுன்னு யாருக்காவது தெரியுதா தெரியாது அங்க சோதிச்சு அவரு என்ன எடுத்த அவரே முறைகேடா இவ்வளவு பணம் வச்சிருந்தார் இவ்வளவு நகை வச்சிருந்தார் இவ்வளவு சொத்து சேர்த்து ஆவணங்கள் இருக்குது ஏன் மக்கள் காசுல சம்பள வாங்குறீங்க நீ மக்கள்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற உனக்கு என்ன பிரச்சனை நீ ரைடு போன நீ வருமான வரி சோதனை போன போன முறை கடை ஒரு ஆயிரம் கோடி வச்சிருந்தாப்ல இந்த எடுத்த கொண்டு போறான் என்கிட்ட சொல்லு சொல்லு என்கிட்ட சொல்லு நீ பாடு உள்ள போறா உள்ள போறதை திருட்டு போறா அப்புறம் எப்ப போறா திருப்பின்னு தெரிய மாட்டேதே என்ன பண்றாங்க தெரிய மாட்டேதே டாஸ்மார்க்ல வந்து ஒரு லட்சம் கோடி நீங்க ஒரு வாரம் கழிச்சு வெறும் ஆயிரம் கோடி நீங்க அதுக்கான நடவடிக்கை இருக்கா சந்திரசேர்ராவ் மகளை இதே சாராய் இதே டாஸ்மாக் தான் கைது அரவிந்த் கெஜ்ரிவால் பதவியே காலி பண்ணி அவரை கைது பண்ணி உள்ள போட்டீங்க இதே இதே சாரா தான் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா முதல்வரை இதே பண்ணீங்க ஏன் இங்க ஒண்ணு நடவடிக்கை இல்ல ஏன் இல்ல டாஸ்மாக் அந்த உடைய ஆட்சியர் விசாரண் வீட்டுல குடும்பத்தையே கூட்டிகொண்டு விசாரிக்கிறீங்கள இவங்க குடும்பங்கள்ல ஒருத்தர கூட குடி கொண்டு விசாரிக்கல என்னது என்ன புரிதல் நீங்க யோசிச்சு பாருங்க பாகிஸ்தான் போர் பாகிஸ்தான் மீது இந்தியா தொடுத்த போர் போரை ஆதரிச்சு ரெண்டே ரெண்டு முதலமைச்சர் தான் பேரணி நடத்திருக்காங்க ஒன்னு டெல்லி முதலமைச்சர் பிஜேபி முதலமைச்சர் இன்னொன்னு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிடம் மாடல் டூ பாயிண்ட் ஜீரோ முதலமைச்சர் ரெண்டு பேர் தான் நடைபெற பேரணி நடத்திருக்காங்க கொடிய பிடிச்சு ஆனா அவங்க எல்லாரும் சொல்றது மற்றவனையெல்லாம் பிஜேபி பிடிஎம் இத்தனை பிஜேபி கூட்டணி வச்சிருக்கா சந்திர நாயுடு கூட போல நிதிஷ்குமார் கூட போல இப்ப இந்த போரை நியாயப்படுத்தி பேசுறதுக்கு உலக நாடுகளுக்கு போக ஒரு ஏழு பேர் கொண்ட குழு அதுல பி பிஜேபி ஏடிஎம் அதிமுக கூட்டணி அதுல ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர் உண்ணா ஐயா தம்பிதுரை சி வி சண்முகம் ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு அந்த குழுவுல இடம்ல கூட்டணியே வைக்காத திமுக கனிமொழிக்கு அந்த குழுவுல இடம் இருக்கு இப்ப யாரு உண்மையிலே கூட்டணி என்ன அமைதி ஆயிட்டியா ஏற்கிறதுக்கு வந்து சொல்லுங்க ஏழு பேர் கொண்ட குழுவை போரை நியாயப்படுத்தி பேச அந்த பேசுற இடத்துல தீவிரவாதி எப்படி உள்ள விட்டீங்க அவன் எப்படி உள்ள வந்தான் வந்ததும் தெரியல அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அத்தனை பேரையும் சுட்டு கொண்டுட்டு போனான்ல சுட்ட உடனே காணும் ஏன் சுற்றி வளைச்சு அவனை கைது பண்ணல வந்ததும் தெரியல போனதும் தெரியல செத்தது மட்டும்தான் தெரியுது அது எப்படி அதுக்கும் விளக்குன்னு சொல்லணும்ல நியாயப்படுத்தணும்ல நீங்க இந்த பாகிஸ்தான் மேல இந்தியா தொடுத்த போற நியாயப்படுத்திட்டு வாங்க என் நாடு என்னத்துக்கு எந்த நாட்டுல போய் இந்த போற நியாயப்படுத்தி பேச வேண்டிய தேவை எதுக்கு வருது நான் எந்த நாட்டுல போய் நியாயப்படுத்தணும் என் நாட்டோட பாதுகாப்பு நான் போறது எடுத்தேன் அதை சொல்றதுக்கு எந்த நாட்டுல விளக்கம் அளிக்கணும் விளக்கம் அளிக்கிற நீங்கள் மணிப்பூர் கலவரம் ஏன் நடந்ததுன்னு ஒரு விளக்கம் அதை நியாயப்படுத்தி பேசிட்டு வாங்க அதையும் பேசுவீங்களா குஜராத் கலவரத்தை பேசுவீங்களா இதுல இருபத்தாறு பேர் தான் கொல்லப்பட்டிருக்காங்க அதுல பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டான் அத பேசுவீங்களா ஏன்னா நீங்க குஜராத் கலவத்தை நியாயப்படுத்தி பேசின பெருமக்கள்தான் தான் திமுக இருக்கிற தலைவர்கள் இப்ப இந்த அதிகாரம் போய் இன்னொரு அதிகாரம் வரும்போது அதுக்கு நடவடிக்கை அப்படிதான் இருக்குது உள்ளாட்சி பாலியல் குற்றத்துக்கு அப்படிதான் நடந்தது என்ன நடவடிக்கை இருந்தது அந்த அந்த கட்சியில கட்சியில நிறைய இருக்கு அவங்க எல்லாம் என்ன பேசுறாங்க பெண்ணியவாதிகள் பெருமக்கள் இருக்கிறாங்க எனக்கு எதிராக போராட மண் கொடுக்க மகளிரக்கள் எல்லாம் போன இருக்கிறாங்க எல்லாம் இப்ப என்ன பண்ணாங்க இவங்களை எல்லாம் பெண்கள் கணக்குல சேர்க்கலையா அவங்க கட்சிக்காரன் செஞ்சிட்டா அது தர்மம் அது நியாயம் அது பிரச்சனை கிடையாது மற்றவன் பேசினா அது பெரிய பிரச்சனை நடவடிக்கை எடுத்திருந்தா சொல்லுங்க எடுத்திருக்காங்களா எடுத்திருக்காங்களா கட்சி அவருதா ஆட்சி யாரு கட்சி அவருது நீக்கிட்டாரு ஆட்சி யாரு ஆட்சி யாரு சொல்லுங்க அவரு தானே ஐயாவுடைய தானே ஏன் நடவடிக்கை எடுக்கல ஏன் நடவடிக்கை எடுக்கல All uh right. -huh.